வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீடு தேடி வரத்துக்கு உதவக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை பத்தி தான். அரகண்டநல்லூர் கே மகாலிங்கம் ஐயர் அவர்களோட வழிகாட்டுதல் படி இந்த மந்திரம் நம்ம வாழ்க்கையில உண்மையான வளத்தையும் செழிப்பையும் எப்படி கொண்டு வரும்னு ஆழமா பார்க்கலாம் வாங்க. நம்மள பல பேர் மனசுல ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? நான் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கையில காசு தங்கவே மாட்டேங்குதே அப்படின்னு. செல்வத்தை ஈட்டணும், நல்லா வாழணும்னு ஆசைப்படாதவங்க யாருமே இல்ல. ஆனா சில சமயம் நம்மளோட எல்லா உழைப்பும் வீணா போற மாதிரி பணம் வந்த வேகத்துல செலவாடும். இதுக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? வாங்க, அதுக்கான விடையதான் நாம இப்ப தேட போறோம். இதுக்கான பதில் நம்மளோட கடின உழைப்பை தாண்டி ஒரு இடத்துல இருக்கு. அதுதான் தெய்வீக அருள். இன்னும் சொல்ல போனா அதுக்கு பேருதான் லக்ஷ்மி கடாட்சம். மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் பார்வை நம்ம மேல இல்லைனா நம்ம எவ்ளோதான் முயற்சி செஞ்சாலும் செல்வம் நம்ம கிட்ட நிலைக்காது. அந்த பார்வைதான் நம்ம முயற்சிகளுக்கு உயிர் கொடுக்கிற ஒரு சக்தி, வளமான வாழ்க்கையோட திறவுகோல். சரி, இந்த விளக்கத்துல அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை அடையறதுக்கான முழு வழியையும் நாம படிப்படியா பார்க்க போறோம். முதல்ல தெய்வீக அருள்னா என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் மகாலட்சுமி தேவி யாருன்னு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கடுத்து வழிபாட்டுக்கு சரியான நேரம் எது, சரியான பூஜை முறை என்ன, அந்த சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம், கடைசியா இதனால கிடைக்க போற நன்மைகள்னு எல்லாத்தையும் விளக்கமா பார்க்கலாம். ஓகே, நம்ம பயணத்தோட முதல்லடிக்குள்ள போலாம். அதாவது தெய்வீக அருளை தேடுதல். செல்வம்னா உண்மையில என்ன? அத நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா தங்க வைக்கிறதுக்கு அந்த தெய்வீக அருள் ஏன் இவ்ளோ முக்கியம்னு இப்ப ஆழமா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு ஆழமான உண்மைய நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். செல்வம்ங்கிறது தேங்கி நிக்கிற கொள மாதிரி கிடையாது. அது ஒரு ஜீவ நதி. அதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு உயிர் இருக்கு. அந்த நதியோட ஓட்டத்தை கட்டுப்படுத்துறவங்க தான் மகாலட்சுமி. அந்த நதி நம்ம வீட்டை நோக்கி பாயணும்னா அதுக்கு அந்த தாயாரோட அருள் பார்வை கண்டிப்பா தேவை. அது இல்லாம நம்ம எவ்ளோ பெரிய அணைய கட்டினாலும் அதுல ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்க.
அப்போ இந்த லக்ஷ்மி கடாட்சம்னா என்ன? இது வெறும் வார்த்தை இல்லைங்க, இது ஒரு சக்தி. மகாலட்சுமி தேவியோட கருணை நிறைஞ்ச கடைக்கண் பார்வை. அந்த பார்வை ஒரு தடவை நம்ம மேல பட்டுட்டா போதும், நம்ம வறுமையெல்லாம் ஓடி போயிடும், துன்பமெல்லாம் தூள் தூளாகிடும். வாழ்க்கையில நாம நினைச்சு பார்க்க முடியாத உயரத்துக்கு போலாம். நாம பார்க்க போற இந்த வழிபாட்டோட ஒரே நோக்கமே அந்த அருட்பார்வைய பெறதுதான்.
தாயாரோட அருளை வாங்கணும்னா முதல்ல அந்த தாயார் யாருன்னு நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, எல்லா செல்வத்துக்கும் தெய்வீக மூலமா இருக்கிற மகாலட்சுமி தேவி யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
மகாலட்சுமி உலகத்தையே காக்கிற மகாவிஷ்ணுவோட திருமார்புல எப்பவும் இருக்கிறவங்க. அவங்க கருணையோட மறு உருவம். செல்வத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் அவங்க தான் அதிபதி.
நம்ம வழிபாட்டு முறையில பாத்தீங்கன்னா முதல்ல தடையெல்லாம் நீங்க விநாயகரை கும்பிடுவோம். அதுக்கடுத்ததா முதல் மரியாதை இவங்களுக்கு தான். ஒரு வீட்ல மகாலட்சுமியோட அருள் இருந்துட்டா அங்க வறுமைக்கோ துன்பத்துக்கோ துளி கூட இடம் இருக்காதுன்னு ஆணித்தரமா நம்பப்படுது.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். லக்ஷ்மி கடாட்சம்னா சும்மா பணம் காசு மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கை. வீடு, வாசல், சொத்து, அதிகாரம், அழகு, ஆரோக்கியம், ஏன் குழந்தை பாக்கியம் வரைக்கும் ஒரு வளமான வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அது எல்லாத்துக்கும் அவங்கதான் மூலம். அவங்க அருளால கிடைக்கிறது வெறும் பணம் மட்டும் இல்ல, ஒரு முழுமையான வாழ்க்கை. தாயாரோட அருளை பெறணும்னா சரியான நேரத்துல வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா நாளும் நல்ல நாளுதான். ஆனா சில குறிப்பிட்ட நேரங்கள்ல பிரபஞ்சத்துல தெய்வீக ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ நாம வழிபடும் போது தாயாரோட சக்தியோட ரொம்ப சுலபமா நாம இணைய முடியும். அந்த புனிதமான நேரங்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம்.
வாரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாழைக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் லக்ஷ்மி வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். அதுலயும் குறிப்பா தமிழ் மாசங்கள்ல வர்ற ஆடி வெள்ளி, தை வெள்ளி எல்லாம் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அதோட நவராத்திரி சமயத்துல நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது நாட்கள் நேரடியாவே தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த நாட்கள்ல செய்யற வழிபாடு உடனடியா பலன்களை கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்போ நாம இந்த விளக்கத்தோட ரொம்ப முக்கியமான மைய பகுதிக்கே வந்திருக்கோம். மகாலட்சுமியோட அருளை நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவங்கள நிரந்தரமா தங்க வைக்கிறதுக்கான புனிதமான பூஜை முறைகள் என்னென்ன? வாங்க, அந்த அருளை பெறறதுக்கான வழியில படிப்படியா போலாம்.
தெய்வீகத்தை வரவேற்கிறதோட முதல் படி என்னன்னா அது தூய்மைதான். அதனால பூஜை செய்யறதுக்கு முதல் நாளே வீட்டை முழுசா சுத்தம் செஞ்சு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்திடணும். இது வெளியே இருக்கிற தூய்மை மட்டும் இல்ல, நம்ம மனசுக்கும் தூய்மையை கொடுக்கும். பூஜை அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு வாசல்ல அழகான கோலம் போட்டு தாயார மனசார வரவேற்கணும். அப்புறம் பூஜை அறையில தேவியோட படத்தை வச்சு பூக்களால அலங்கரிக்கும் போது அந்த இடமே ஒரு கோவில மாறிடும். இப்போ நல்லா கவனிங்க, அடுத்த படிகள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. சாயங்காலம் காமாட்சி விளக்கு, அது கூட ரெண்டு மண் அகல் விளக்குல நெய் ஊத்தி தீபமேத்தணும். இங்கதான் ஒரு சூட்ச்மமே இருக்கு. தாமரை தண்டு திரிய பயன்படுத்தி நெய் விளக்கு ஏத்துனா அது மகாலட்சுமியோட அருளை வேகமா பெற்று தர்றதோட திருமண தடை மாதிரி வாழ்க்கையில இருக்கிற தடைகளையும் நீக்கிற சக்தி அதுக்கு இருக்கு. தேவிக்கு ரொம்ப பிடிச்ச தாமரைப்பூ, தேங்காய், பாயசம் மாதிரி இனிப்புகளை படைச்சு அவங்க மனச குளிர வைக்கணும்.
பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த வழிபாட்டோட உயிர் நாடி, இதயம்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க போறோம். இந்த மந்திரம்தான் நம்ம வேண்டுதல்களை நேரடியா தாயார்கிட்ட கொண்டு சேர்க்கிற ஒரு தெய்வீக பாலம். இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும்? முழுமையான பலன்கள் கிடைக்கணும்னா இத சரியா நூத்தி எட்டு தடவை ஜபிக்கணும்.
தாமரப்பூ லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதனால தாமரமணி மாலைய வச்சு ஜெபிக்கும்போது தேவியோட அருள் ரொம்ப வேகமா நமக்கு கிடைக்கும். இந்த முறை நம்ம வறுமை கஷ்டங்கள்ல இருந்து முழுமையா விடுதலை கொடுக்கும்னு சொல்லப்படு. இதோ அந்த சக்தி வாய்ந்த ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி மந்திரம். ஓம் மகாலட்சுமாய சவித்மஹி விஷ்ணு பத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதுல இருக்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு ஒலிக்கும் தெய்வீக அதிர்வுகள் இருக்கு. இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசமே உருவாகும். சரி, இந்த புனிதமான மந்திரத்தோட அர்த்தம் என்ன? ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, ஓ தேவர்களில் சிறந்தவளே, மகாவிஷ்ணுவோட அன்புக்குரிய மனைவியே, உங்களை நான் தியானிக்கிறேன். அந்த மகாலட்சுமி தேவி என் அறிவை தூண்டி எனக்கு அருள் புரிய வேண்டும். இதுதான் அதோட ஆழமான பொருள். வெறும் வார்த்தையா சொல்லாம இந்த அர்த்தத்தை மனசுல உணர்ந்து ஜெபிக்கும்போது அதோட சக்தி பல மடங்கு அதிகமாகும்.
சரி, இவ்ளோ பக்தியோட இவ்ளோ ஸ்ரத்தையோட இந்த வழிபாட்டை செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? தாயாரோட அருள் மழையில நனையும் போது நமக்கு என்னென்ன வரங்கள் கிடைக்கும்? வாங்க, அந்த ஆசீர்வாதங்களோட பட்டியலை பார்க்கலாம்.
இந்த வழிபாட்டோட உருமாற்றம் சக்தியை பாருங்க. வறுமை, கஷ்டம்னு எது இருந்தாலும் அது முழுசா விலகிடும். செல்வச் சேர்க்கை அதிகமாகும். புது வீடு, வண்டி வாகனம் வாங்குற யோகம் உண்டாகும். தீராத கடன் பிரச்சனைகள் கூட தீரும். தொழில்ல லாபம் பெருகும். சந்தோஷமான திருமண வாழ்க்கை அமையும். மனசுல நினைக்கிற ஆசைகளெல்லாம் நிறைவேறும். மொத்தத்துல மனக்கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இது வெறும் பொருள் மட்டும் இல்ல, வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் மேம்படுத்தும் ஒரு அற்புதம்.
இந்த வித்தியாசத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லக்ஷ்மி கடாட்சம் இல்லாத வாழ்க்கை ஒரு பெரிய பாறைய மலை மேல உருட்டிட்டு போற மாதிரி, எவ்வளவு உழைச்சாலும் போராட்டமாவே இருக்கும். ஆனா அவங்களோட அருள் பார்வை கிடைச்சிட்டா அதே வாழ்க்கை செழிப்பான ஒரு வயல்வெளி மாதிரி, அமைதியான நதி மாதிரி மாறிடும். கடன் தீரும், மனசுல அமைதி வரும், எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். இதுதான் தெய்வீக அருளோட உண்மையான சக்தி.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோடு முடிக்கலாம். இந்த பூஜை மூலமா நமக்கு கிடைக்கிற பணம், பொருள் எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு பக்தி பழக்கம் செல்வம், வெற்றி பத்தின நம்ம பார்வையை எப்படி மாத்தோன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த மனமாற்றம் தான் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வரமா இருக்குமோ? இது சிந்திச்சு பாருங்க.
இவ்ளோ ஆழமான ஒரு ஞானத்தை நமக்கு வழிகாட்டியா கொடுத்த அரகண்டநல்லூர் கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இந்த விளக்கத்துல இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கும் நன்றி. உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களும் பெருகி நீங்க வளமுடன் வாழணும். நன்றி.